அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகை திறம் தெரிதல். குறள் எண் எட்நூற்று எழுபத்தி ஆறு. தேரினும் தேராவிடினும் அழிவின் கண் தேரான் பகான் விடல். தேரினும் தேராவிடினும் அழிவின் கண் தேரான் பகான் விடல். பகைவனை முன்பே அறிந்திருந்தாலும் அறியாதிருந்தாலும் அழிவு நேர்ந்தபோது அவரை நெருங்காமலும் விலகாமலும் விட்டுவிட வேண்டும். பகைவனை முன்பே அறிந்திருந்தாலும் அறியாதிருந்தாலும் அழிவு நேர்ந்தபோது அவரை நெருங்காமலும் விலகாமலும் விட்டுவிட வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.